நம்மளை சுத்தி நிறைய கலாச்சாரங்கள் இருக்குங்க. இப்போ நம்ம இந்தியா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம இந்தியாவுக்கு ஒரு கலாச்சாரம் இருக்கு. ஆஸ்திரேலியாவுக்கு போனா ஆஸ்திரேலியால ஒரு கலாச்சாரம். ஏன் நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய இலங்கைக்கு போனா இலங்கையில ஒரு கலாச்சாரம். ஏன் நம்ம பக்கத்து ஊரான கேரளாவுக்கு போனா, பக்கத்து மாநிலமான கேரளாவுக்கு போனா ஒரு கலாச்சாரம் இருக்கு. நம்ம பேசுற மொழியில இருந்து, நம்ம நடக்கிற நடையில இருந்து, நம்ம உடுத்துற உடையில இருந்து, இது எல்லாமே வந்து கலாச்சாரம் சார்ந்து வந்த ஒரு விஷயம். இதுல வந்து ஆஹ் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டோம்னா இந்த அருவாள் கலாச்சாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அருவாள் கலாச்சாரம்னா என்னது? போர் முறை. ஓகே, போர் எதற்காக வரும் அப்படின்னு பார்த்தோம்னா மண்ணு பொண்ணு, இந்த ரெண்டுக்கு தான் வந்து அந்த காலத்துல வந்து குறிப்பிட்டு போர் நடந்திருக்கு. மண், மண்ணா என்ன? நிலம், வயல், இல்ல ஒரு பெரிய ஒரு வசதி மிகுந்த இடம், இல்ல ஒரு நல்ல ஒரு நிலத்தை தரக்கூடிய ஒரு இடம், இல்ல ஒரு கிணறு, ஒரு குறிப்பிட்ட ஒரு அடியில தண்ணி வரக்கூடிய கிணறு, இதெல்லாம் மண் அப்படிங்கிற வரும். அடுத்து பெண். பெண் என்ன? பொம்பளை தான். இதுக்கு போர் வர்றது, இதுக்கு போர் வரும். ஆசைப்பட்ட மண்ணுக்காண்டி பொண்ணுக்காண்டியும் ஒரு நாட்டுல இருக்கக்கூடியவங்களும் இன்னொரு நாட்டு மன்னர்களும் அடிச்சுக்கிடுவாங்க. அருவாள் வீசுவாங்க, வாள் வீசுவாங்க, குண்டு வீசுவாங்க, போர் செஞ்சுக்குவாங்க. ஆஹ் யாரு வந்து ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து அவங்க ஆசைப்பட்ட மண்ணை எடுத்துக்கிடுவாங்க, இல்ல பொண்ணை எடுத்துக்கிடுவாங்க. இல்ல யாருமே ஜெயிக்கல அப்படின்னா இந்த மண் வந்து உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம், இல்ல இந்த பொண்ணும் உனக்கும் வேண்டாம் எனக்கு வேண்டாம், இந்த மண்ணையும் பொண்ணையும் அழிச்சிருவாங்க. இதுதான் வந்து அருவாள் கலாச்சாரம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நாகரிகம் வளர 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 இந்த அருவாள் கலாச்சாரம் வந்து அப்படியே போயிருச்சு. ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மக்கள் வந்து கொஞ்சம் நாகரிகமா மாற ஆரம்பிச்சாங்க. ஒரு உயிரை எடுக்கிறது தப்பு அப்படின்னு நினைச்சாங்க. அதனால அந்த உயிரை எடுக்கிற விஷயங்கள்லாம் விட்டுட்டாங்க. எதுனாலும் வடிவேல் சொன்ன மாதிரி பேச்சு பேச்சா இருக்கணும்னு சொன்ன மாதிரி பேச்சு பேச்சாவே முடிச்சிடுறாங்க. அந்த அருவாள் கலாச்சாரம் அப்படி ஆஹ் போயிருச்சு. இப்போ நம்ம பாக்குற சாமி, சாமின்னா நம்ம கும்பிடுற தெய்வங்கள் கையில தான் வந்து வாழு வேலெல்லாம் இருக்குது. அதனால இப்போ வந்து மனிதர்கள் கையில எல்லாம் பெருசா வாழு வேலாம் இல்லை. ஏன்னா இளநீ வெட்டுறதுக்கு வேணா வாழு வேலாம் வச்சிருப்பாங்க. சோ இந்த அருவாள் கலாச்சாரம் டோட்டலா முடிந்து விட்டது. ஆனா இப்ப சமீபமா ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய கலாச்சாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவதூறு கலாச்சாரம். அது என்ன அவதூறு கலாச்சாரம் அப்படின்னா, இப்ப எப்படி வந்து இந்த அருவாள் வந்து கூர்மையானதோ, எப்படி இந்த அருவாளை கொண்டு நம்ம வெட்டும் பொழுது நமக்கு வந்து பாதிப்பு ஏற்படுதோ அதே பாதிப்பு இந்த அவதூறு கலாச்சாரத்துல ஏற்படும். அங்க அருவாள் பாயுது, இங்க அவதூறு பாயுது, அவ்வளவுதான். விமர்சனம் அப்படிங்கிறது வந்து அது வேற. இப்ப வந்து ஒரு அரசியல் இருக்கு, ஆளுங்கட்சி எதிர்கட்சியை பார்த்து விமர்சனம் வைக்கிறாங்க, எதிர்கட்சி ஆளுங்கட்சியை பார்த்து விமர்சனம் வைக்கிறாங்க, இதெல்லாம் சாதாரணமான விஷயங்கள். ஆனா அவதூறு கலாச்சாரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அதேதான் அங்க வந்து அருவாள் கலாச்சாரத்தை வந்து ஆசைப்பட்ட மண்ணுக்கும் பொண்ணுக்காண்டி வாழ் வீசினான். இங்கேயும் அதே மாதிரிதான் அவனுக்கு தேவையான ஒரு விஷயம் கிடைக்கல அப்படின்னா அவதூறு பரப்புறான். அதுதான் வந்து அவதூறு கலாச்சாரம் அப்படின்னு சொல்லப்படுது. இது குறிப்பா இந்த Facebookல பார்க்கலாம். இப்போ ஒண்ணும் இல்ல, ஒரு கட்சியில ஒரு ஆள் வந்து ரொம்ப நாளா பயணிச்சுக்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப கட்சி ஏ அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த கட்சியில ரொம்ப நாளா அவர் பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த கட்சியோட அந்த கட்சியை பத்தி அவரே நிறைய இடங்கள்ல பெருமையா பேசுவாரு, வைப்பாரு. அந்த கட்சியை தூக்க தூக்கி கொண்டு போய் மேல நிறுத்தணும்னு நினைப்பாரு. ஆனா ஏதோ ஒரு முரண்பாடு வருது, கட்சியை விட்டு வெளியே வர வேண்டிய நேரம் நிலைமை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி அந்த கட்சிக்கு அப்படியே ஆப்போசிட்டா மாதிரி அந்த கட்சியை பத்தி அவதூறுகளை பரப்புவார். இது வந்து நம்ம Facebookல பாக்குறோம், இன்ஸ்டாகிராம்ல பாக்குறோம், வாட்ஸ்அப்ல பாக்குறோம். இந்த மாதிரி நிறைய சமூக வலைதளங்களை இந்த அவதூறு கலாச்சாரங்களை பரப்பிட்டு இருக்காங்க. சோ இந்த அருவாள் கலாச்சாரம் மோசமானதா இல்ல இந்த அவதூறு கலாச்சாரம் மோசமானதான்னு பார்த்தா என்ன கேட்டா இந்த அவதூறு கலாச்சாரம் தான் மோசமானது. ஏன் அப்படின்னா இந்த அருவாள் கலாச்சாரத்துக்கு வந்து ஆதாரம் இருக்குது. என்ன ஆதாரம்? இங்க பாரு வெட்டிட்டான், இங்க பாரு குத்திட்டான் அப்படிங்கிறது ஆதாரம் இருக்குது. ஆனா இந்த அவதூறு கலாச்சாரத்துக்கு வந்து ஆதாரமே கிடையாது. இஷ்டத்துக்கு அவன் பாட்டுக்கு அவனுக்கு என்ன தோணுதோ அவன் பாட்டுக்கு எழுதி விட்டுருவான். நம்புறவங்க நம்புவாங்க, நம்பாதவங்க நம்ப மாட்டாங்க. அதனால இந்த அவதூறு கலாச்சாரத்தை அவதூறு கலாச்சாரத்தை மாதிரி ஒரு மோசமான விஷயம் எது கிடையாது. அருவாள் கலாச்சாரம் மோசம்னு சொல்லி நாகரிகம் வளர வளர மனிதர்கள் வந்து அதை கைவிட்டுட்டாங்க. நல்ல விஷயம். நம்ம வந்து அருவாள் கலாச்சாரத்தை ஆதரி ஆதரிக்கவே கிடையாது. அது ஒரு நல்ல விஷயம், கண்டிப்பா அது இருக்கக்கூடாது. ஆனா இந்த அவதூறு கலாச்சாரம் வந்து இந்த அருவாள் கலாச்சாரத்தை விடையும் மிகவும் வந்து ஒரு மோசமான ஒரு விஷயம். அங்கேயாவது ஆசைப்பட்டான், ஆஹ் மண்ணுக்கு மண்ணுக்கு ஆசைப்படுவான், சண்டையில ஜெயிச்சவன் அதை வச்சுக்கிடுவான், சண்டையில ஜெயிக்காதவன் போயிடுவான். ஆனா இங்க அப்படி கிடையாது. சண்டையில ஜெயிச்சவன் சண்டையில ஜெயிக்காதவன் போறவன் வரவன் எவனாலும் என்னன்னாலும் பேசலாம். சோ பேச்சுரிமையே ஒரு தவறுதலா யூஸ் பண்றாங்க யூசிங் சோசியல் மீடியா. அதனால நம்ம பார்த்திருப்போம், இப்ப சோசியல் மீடியாலே வந்து ஏதாவது ஒரு அதிபரை பத்தியோ இல்ல ஒரு நாட்டோட முதல்வரை பத்தியோ தப்பா பேசிட்டாங்கன்னா உடனே கைது பண்ணி உள்ள போடுறாங்க. கண்டிப்பாக கைது பண்ணணும். ஏன்னா பேச்சு சுதந்திரத்தை வந்து தவறாக பயன்படுத்தும் போது அதை வந்து கண்டிப்பா நம்ம தட்டி கேட்கணும். நம்ம கான்ஸ்டியூஷனே அதான் சொல்றாங்க. இப்ப லிபர்ட்டி அப்படின்னு இருக்குன்னா அந்த லிபர்ட்டினா என்ன அப்படிங்கிறக்கே அவன் வந்து ஒரு வரையை கொடுத்துருக்கான். உன்னோட சுதந்திரத்தை வந்து நீ அடுத்தவங்களை வந்து ஒரு பிஞ்ச் பண்ணாம இருக்கணும் அப்படிங்கிற லெவல் நீ பயன்படுத்தணும். அதான் அந்த அவதூறு கலாச்சாரம் அப்படின்னு சொல்றது. அதனால இந்த அவதூறு கலாச்சாரம் இந்த அருவாள் கலாச்சாரத்தோட மிகவும் மோசமானது. அதனால அந்த அவதூறு பரப்புறவனுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவனுங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு மனநிலை வந்து ஒரு குன்றிய ஒரு ஆட்களா இருப்பானுங்க. இப்போ ஆங்கிலத்துல வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இன்ஃபர்டு அப்படின்பாங்க ஆங்கிலத்துல. மேபி ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இன்ஃபர்டு அப்படின்பாங்க. இன்ஃபர்டு அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ வந்து அவன் சின்ன வயசுல இருந்து பார்த்த ஒரு விஷயங்கள் அவன் மைண்ட் வந்து ஸ்டோர் ஆயிருக்கும். அவன் சின்ன வயசுல இருந்து ஒரு சில பேரோட நடவடிக்கைகளை பார்த்திருப்பான். அந்த நடவடிக்கைகள் தான் அதை மாதிரிதான் எல்லாருமே இருப்பாங்க அப்படின்னு நினைச்சிருவான். இப்ப ஆளவந்தான் படத்துல நந்துன்னு ஒரு கேரக்டர் உண்டு. அந்த கேரக்டர் வந்து என்னன்னா, அவங்க அப்பா ரெண்டாவது ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுவாரு. அந்த பொம்பளைக்கு வந்து ஒரு கள்ள தொடர்பு இருக்கும். அப்ப இந்த நந்து, இந்த நந்துங்கிற அந்த கமலஹாசன் என்ன நினைச்சுவான்னா, நம்ம குடும்பத்துக்கு வர்ற எல்லா பொம்பளைகளுக்குமே கள்ள தொடர்பு இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எல்லாத்தையுமே சந்தேகப்பட்டு கொலை பண்ண ட்ரை பண்ணுவான். அவனுக்கு ஒரு நோய் இருக்கும், ஸ்கீசோமேனியா வித் பேரனாய்டல் டெலியூஷன்ஸ், அதாவது ஹலூசினேஷன்ஸ் மாதிரி.
ஆனா இந்த இன்ஃபர்ட் அப்படிங்கிறது அவங்க பாஸ்ட்ல நடந்த விஷயங்களை ஒரு ரெக்கலெக்ட் பண்ணி வச்சிருப்போம், அதை வச்சு பீப்புளை வந்து ஜட்ஜ் பண்றது. ஸோ எனக்கு என்ன அந்த அவதூறு கலாச்சாரத்தை பரப்புற முக்காவாசி பேர் வந்து மனநோய் பாதிக்கப்பட்டவனுங்க தான். அதனால வந்து நமக்கு வந்து அருவாள் கலாச்சாரமும் வேண்டாம், அவதூறு கலாச்சாரமும் வேண்டாம், மனுஷனா இருக்கக்கூடிய நாகரிகமான கலாச்சாரத்தை பின்பற்றுவோம். நன்றி, வணக்கம்.